செந்தமிழே அருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயினும் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை எனக்கெனில் உனக்கும் தானே. தமிழால் வளர்ந்தேன், தமிழாய் வாய் மலர்ந்தேன். அவையில் உள்ள ஆன்றோர்களையும் சபையில் வீற்றிருக்கும் என்னை போன்றோர்களையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் சரளமாய் பேச வார்த்தைகளை தருமாறு என் அன்னை தமிழை வணங்குகிறேன். நான் தேடி வந்து என்னை தேடி வந்து நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு தனித்தமிழ் போற்றுவோம். உலகத்தில் உள்ள மொழிகளில் எபிரேயம், லத்தீன், சீனம், கிரேக்கம், அரேபியம் எல்லாம் செம்மொழிதான். ஆனால் தமிழ் மட்டும்தான் உயர்தனி செம்மொழி. தமிழை சொல்லும் பொழுது யாருமே தமிழ் என்ற வெறுமையாக சொல்வதில்லை. செந்தமிழ், வண்டமிழ் என ஏதேனும் ஒரு அடைமொழியை வைத்துத்தான் சொல்கிறார்கள். தமிழ் மொழியின் பிறப்பை பற்றியே பார்ப்போம். முதலில் எனக்கும் தமிழுக்கும் தொப்புள் கொடி உறவு எப்படி தெரியுமா? உந்தி முதலாய்தான் காற்று தோன்றி எழுத்துக்கள் உருவாகின்றன. வயிற்றிலிருந்து புறப்படும் காற்று நெஞ்சு, கழுத்து என மேலெழுந்து வந்துதான் நாம் எழுத்துக்களை உச்சரிக்க உதவுகிறது. தமிழ் மொழி பேசுபவனுக்கு எல்லா உச்சரிப்பு எழுத்துக்களும் எல்லா உச்சரிப்பு உறுப்புகளும் இயங்கக்கூடியது. பல், நா, அன்னம், மூக்கு என எல்லா எழுத்துக்களும் எல்லா உறுப்புகளும் இயங்கும். சில மொழிகளை பேசுபவர்களுக்கு அப்படி இயங்காது. ஹிந்தி மொழியை நாம் உச்சரிக்கும் போதே, ஹிந்தி என்ற போதே கழுத்தில் இருந்து மிகுந்த சிரமப்பட்டு நாம் வார்த்தைகளை உச்சரிக்கிறோம். ஆனால் தமிழ் மொழியில் பேசுபவன் நீண்ட காலம் பேசக்கூடியவன். அவனால் பிற மொழிகளை எளிதில் உச்சரிக்க முடியும். அதனால் தான் உலகத்தில் அனைத்து துறைகளிலும் தமிழன் அனைத்து மொழிகளையும் எளிமையாக கற்று சாதிக்கிறான். அதுதான் தமிழ் மொழியின் முதல் சிறப்பு. அப்படிப்பட்ட தனிமொழி மிகச்சிறந்த நம் தமிழ் மொழி. தமிழ் மொழி வடமொழி ஆதிக்கத்தை பெற்று மணிப்பிரவாள நடை மிகவும் பிரபலமாக இருந்த காலகட்டத்தில் மறைமலை அடிகளார் அவர்கள் தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்குகிறார். அதனால் ஒரு புது வேகம் பெறுகிறது. தேவநேய பாவாணர், மறைமலை அடிகளார், மூவா என தமிழ் பட்டாளம் தமிழை மீண்டும் தூக்கி பிடிக்கிறது. பாரதியாரும் பாரதிதாசனும் அந்த வரிசையில் மேலும் மெருகூற்றுகிறார்கள். இப்படி ஒரு சிலர் பாடுபட்ட போதே தமிழ் இத்தகைய உயரத்திற்கு வளர்ந்திருக்கிறது. நாம் அனைவரும் பாடுபட்டால் மிகச் சிறப்பாக வளரும். தமிழ் தனிமொழிதான் மிகவும் சிறந்த மொழி. ஏனெனில் உலகத்தில் எல்லா இலக்கியங்களிலும் நான்குக்கு மட்டும்தான் இலக்கணம் உண்டு. தமிழில் மட்டும்தான் ஐந்திற்கும் இலக்கணம் உண்டு. பொருள் இலக்கணம், எப்படி வாழ வேண்டும், அகம் புறம் என இரண்டையும் வகுத்தது.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்கிறார்களே, வாளோடு முன் தோன்றிய மூத்த மூத்த குடியாம் நம் தமிழ் மொழி. ஏனெனில் வீரம் மிக்கவர்களாக விளங்கினார்கள் என்ற என்கிறார்கள். ஆனால் தமிழில் முதல் முதலில் அகத்துறைக்குத்தான் பாடல். அதுவும் இறைவனே வந்து அகத்துறைக்காக பாடல் எழுதி கொடுத்தாராம். அப்படிப்பட்ட தனிச்சிறப்பு வாய்ந்தது நம் தமிழ் மொழி. தமிழ் மொழி காதலிக்கவும் கற்றுக் கொடுக்கிறது. நாணி கண் புதைத்தல், வண்டோச்சி மெய்ப்பயில்தல் என பல துறைகள். எப்படி காதலனை காதலி காதலியை பா பார்க்கும் பொழுது அவள் நாணி கண் புதைக்க வேண்டுமாம். அப்படிப்பட்ட நிலை. முதல் முதலில் தலைவனை சந்திக்கும் போது தலைவியின் கன்னத்தை தலைவன் எப்படியாவது தொட வேண்டும். அதற்காக வைத்த துறைதான் வண்டோச்சி மெய்ப்பயில்தல். எப்படி இந்தோ உன் கன்னத்தில் ஒரு வண்டு உட்கார்ந்திருக்கிறது என்று சொல்லி அதை தட்டி விடுவானாம். இப்படிப்பட்ட இலக்கணங்களையும் இலக்கியங்களையும் நமக்கு கொடுத்த மொழி தமிழ் மொழி. இத்தகைய தனிச்சிறப்பு வாய்ந்ததால் தான் ஔவையார் சங்கத்தமிழ் மூன்றையும் தான் என இறைவனிடம் கேட்கிறார். எல்லோரும் இறைவனிடம் என்னென்னமோ கேட்க ஔவை ஏன் அப்படி கேட்கிறார் என்றால் அப்படிப்பட்ட தனிச்சிறப்பு வாய்ந்தது நம் தமிழ் மொழி. ஒட்டகுத்தன் ஒரு நாள் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். வயிற்று பசி, சோறு வேணுமாங்க என அவர் மனைவி கேட்கிறார். அப்பொழுது சொல்கிறார், போடி போ, உன் சாப்பாடை யார் சாப்பிடுவா? இன்னைக்கு அவையில புகழேந்தி ஒரு பா வெண்பா பாடுனா அதுல ரெண்டு பாவை புழிஞ்சு குடிச்சா கூட போதும், அவ்வளவு தமிழ் சிறப்பு வாய்ந்தது அந்த பாக்கள் அப்படின்னு சொன்னாராம். இப்படி வயிற்றுக்கும் உணர்விற்கும் மிகச் சிறப்பானதாக நம் தமிழ் மொழி இருக்கிறது. தனிமை சுவை உடைய சொல்லை எங்கள் தமிழ் மொழியை விட வேறெங்கும் கண்டதில்லை என பாரதிதாசன் சொல்லும் பொழுது தமிழ் மொழி எப்படிப்பட்ட தனிச்சிறப்பு வாய்ந்தது என தெரிகிறது. இப்படிப்பட்ட தமிழ் மொழியை நான் நாம் எல்லோரும் போற்ற வேண்டும். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும். எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். பாடையிலே ஊர் சுற்றி திரியையிலும் பைந்தமிழில் அழும் ஓசை கேட்டல் வேண்டும். ஓடையிலே என் சாம்பல் ஓடும் பொழுதும் ஒண்டமிழாய் சலசலத்து ஓட வேண்டும் என சச்சிதானந்தம் கூறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல் பேரை தருமாறு என் தமிழ் மொழியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.